நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அம்பாசமுத்திரம் ADVOCATE VALLUVARAJ பேசுகிறேன். இன்றைக்கி நாம் என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு சொன்னால், கணவன் மனைவிக்கு இடையே பிரிவினை ஏற்படும் போது அவங்க கோர்ட்டுக்கு போகாமல் அவங்களுக்குள்ளாகவே ஒரு விவாகரத்து ஒப்பந்தத்தை பிறப்பிச்சுக்கிடுறாங்க. அது பல வகையில் பிற்காலத்தில் ஆபத்துக்களை உண்டாக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. அதை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதாவது பொதுவாக இன்றைக்கி நீதிமன்றத்தில் நிறைய வழக்குகள் கணவன் மனைவி இடையே உள்ள பிரச்சனை தான் நிறைய வழக்காக வருது. சொத்து சம்மந்தப்பட்டது, பணம் சம்மந்தப்பட்ட வழக்குகள்லாம் குறைவாக தான் தாக்கல் ஆகுது. ஆனால் கணவன் மனைவிக்கு இடையில் உள்ள பிரச்சனை நிறைய கோர்ட்டுக்கு வருது. அதுலேயும் கோர்ட்டில் ஒரு 100 கேஸ் வந்துச்சுன்னா 500 கேஸு கோர்ட்டுக்கு வெளியே அவங்களே முடிச்சுக்கிட்டுதாங்க. எப்படி முடிச்சுக்கிட்டுதாங்கன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேனே, ஒருத்தர் ஒரு பெரிய பணக்காரர், நல்ல ஒரு தனியார் கம்பெனியில் நிறைய சம்பளத்தில் வேலை பார்க்குறாரு. அவருக்கு நிறைய சொத்துக்கள் வேறு இருக்குது. அவருடைய மனைவி திடீர்னு வேறு ஒருத்தரோட அந்த மனைவிக்கு பழக்கம் ஏற்படுது. இது இவருக்கு தெரிய வந்துடுது. உடனே என்ன செய்கிறாரு, ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி, சரி கோர்ட்டுக்கு போனால் அசிங்கம், அது இன்னும் காலதாமதமாகும், நிறைய செலவாகும், அதனால் நம்மளே ஒரு ஒப்பந்தம் போட்டுருவோம்னு சொல்லி ஒரு நோட்டரி பப்ளிக்டையோ அல்லது வழக்கறிஞர்கிட்டையோ அல்லது பத்திரம் எழுதவற்றையோ போய் விஷயத்தை சொல்லி ரெண்டு பேரும் இந்த மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கும் இத்தனாந்தேதி திருமணம் நடந்தது, நம்ம கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தோம், நமக்குள்ளே பல பிரச்சனைகள் ஏற்பட்டுருது, அதனால் நம்ம இனிமேல் சேர்ந்து வாழ முடியாது, அதனால் நாம் சட்டப்படியாக இனிமேல் கணவன் மனைவி இல்லைன்னு சொல்லி இந்த ஒப்பந்தம் போட்டு அதன் மூலமாக பிரிஞ்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அந்த ஒரு விவாகரத்து ஒப்பந்தத்தை பிறப்பிச்சுக்கிடுறாங்க. மனைவிக்கு ஒரு 20 லட்சத்தை கொடுத்து ஒதுக்கிறாரு. அந்த விஷயம்லாம் அந்த விவாகரத்து பத்திரத்தில் வருது. ஒரு வழக்கறிஞர்கிட்டயோ அல்லது ஒரு நோட்டரி பப்ளிக்டையோ போனால் அவர் சொல்லுவார், நீங்கள் இப்படி ஒப்பந்தம் போட்டால் அது நல்லதில்லை, court மூலமாக போய் நீங்கள் டைவர்ஸ் சட்டப்படி வாங்குறது தான் நல்லது அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இல்லை, அதில் நிறைய எங்களுக்கு அசிங்கமாக இருக்கும், பிரச்சனை வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒப்பந்தம் போட்டுருந்தாங்க. அந்த ஒப்பந்தம் போட்டதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இவர் ஒரு தனக்கு பிடிச்ச ஒரு தன்னுடைய சொந்தக்காரங்க ஒரு கஷ்டப்பட்ட ஒரு பொண்ணை ரெண்டாவதாக கல்யாணம் முடிச்சுக்கிட்டார். அந்த பொண்ணு முதல் மனைவி வேறு ஒருத்தவங்க கூடயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அதுக்கு எந்த ரெக்கார்டும் கிடையாது. இந்த ரெண்டாவதாக திருமணம் பண்ணின மனைவியோடு இவர் நல்லபடியாக வாழ்கிறாரு, சந்தோஷமாக வாழ்கிறாரு. ரெண்டு பேரும் ரொம்ப அன்னோன்யமான ஒரு கணவன் மனைவியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி வாழ்ந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு 10 வருஷம் கடந்துட்டுது. திடீர்னு ஒரு நாள் இந்த கணவர் இறந்து போயிட்டார். இறந்து போன உடனே இந்த மனைவி தன்னுடைய கணவருக்கு நிறைய வங்கியில் பணம் இருக்குது, அதே மாதிரி நிறைய சொத்துக்கள் இருக்குது, அப்புறம் கம்பெனியில் வேலை பார்த்து அதிலிருந்து வரக்கூடிய பணங்கள்லாம் தனக்கு கிடைக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு வாரிசு சான்றிதழ் வேணும்னு சொல்லி வாரிசு சான்றிதழுக்காண்டி விண்ணப்பிக்கிறார். அப்படி விண்ணப்பிக்கும் போது அந்த அதாவது தாலுகா ஆஃபீஸில் தான் பொதுவாக விண்ணப்பிப்பாங்க. அங்கேருந்து வந்து விசாரிக்கும் போது ஏற்கனவே ஒரு திருமணமான முதல் மனைவி உண்டு அப்படின்னு பக்கத்தில் உள்ளவங்க சொல்லியிருந்தாங்க. உடனே இரண்டு மனைவிகள் இருப்பதால் தாங்கள் நீதிமன்றத்திலேயே போய் வாரிசு சான்றிதழ் பெற்றுக்கொள்ள வேண்டியதுன்னு சொல்லி அவங்களுடைய மனுவை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, அதாவது தள்ளுபடி பண்ணிடுவாங்க. அப்படி தள்ளுபடி பண்ண உடனே நீதிமன்றத்தில் வந்து இந்த இரண்டாவது மனைவி வழக்கு தாக்கல் பண்ணுறாங்க. அதாவது தான் தான் அந்த தன்னுடைய கணவருக்கு சட்டப்படியான வாரிசு அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. இதில் வந்து இந்த விஷயம் தெரிஞ்சிருது முதல் மனைவிக்கு. முதல் மனைவி வந்து இல்லை, நான் தான் சட்டப்படியான மனைவி, எனக்கும் அவருக்கும் வந்து சட்டப்படியாக டைவர்ஸ் ஆகலை, அதனால நான் தான் சட்டப்படியான மனைவி அப்படின்னு சொல்லி அந்த முதல் மனைவி வந்து ஏற்று நடத்துகிறாங்க. இந்த ரெண்டாவது மனைவி இவங்க முதல் மனைவிக்கும் இவருக்கும் ஏற்கனவே டைவர்ஸ் ஆகிட்டுது, அந்த ஒப்பந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் அந்த ஒப்பந்தத்தை தாக்கல் பண்ணுறாங்க. ஆனால் நீதிமன்றம் அந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கிடாது, சட்டப்படியான விவாகரத்து கிடையாது இது அப்படின்னு சொல்லிடும். அதாவது நீதிமன்றம் மூலமாகத்தான் ஒரு திருமணத்தை ரத்து செய்ய வேண்டுமே தவிர நீதிமன்றத்துக்கு வெளியே எந்த திருமணத்தை ரத்து செய்து எப்படிப்பட்ட ஒப்பந்தம் போட்டாலும் அது சட்டப்படியான ஆவணம் கிடையாது அப்படின்னு தான் சட்டம் சொல்லுது. அதன்படி தான் நீதிமன்றமும் சொல்லும். ஆனால் என்ன வகையில் உதவும் அப்படின்னு சொன்னால், அந்த அக்ரிமெண்ட் வந்து நாளைக்கு முதல் மனைவி வந்து எனக்கு ஒன்றுமே தரல, கொடுமைப்படுத்திட்டாரு, என்னைய விட்டு பிரிஞ்சிட்டாருன்னு சொல்லும்போது ஒரு பிரச்சனை, ஒரு போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா அந்த அக்ரிமெண்ட்டை காமிச்சு, இல்லை இவ எங்களுக்குள்ள பிரச்சனை வந்துச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி ஒப்பந்தம் போட்டு தான் பிரிஞ்சோம், அவளுக்கு நான் ஏற்கனவே 20 லட்ச ரூபா கொடுத்து தான் ஒதுக்கியிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லும்போது அதை வந்து court ஏற்றுக்கிடும். அதாவது அதை ஒரு புறநோட்டை வச்சு ஒருத்தர் கேஸ் போட்டால் புறநோட்டினுடைய அடிப்படையில் வழக்கு போடுறதுக்கு ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு வந்து court அனுமதிக்கும். ஆனால் புறநோட்டு படியே வந்து பணம் தரணும்னு எடுத்த எடுப்புலேயே முடிவு பண்ணாது. அதே மாதிரி இந்த டாக்குமெண்ட்டு வெளியில் போட்ட விவாகரத்து ஒப்பந்தத்தை போட்டால் அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்கங்கிறத வேணால் பார்த்துக்கிடுமே தவிர அது சட்டப்படியான டைவர்ஸ் அப்படிங்கிறத court சொல்லாது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்தில் அந்த முதல் மனைவி ஒரு தப்பு செஞ்சிருந்தாலும் கூட ஏற்கனவே 20 லட்சம் ரூபா நஷ்டஈடாக பெற்று வேற ஒருத்தர் கூட வாழ்ந்துக்கிட்டு வந்தாலும் கூட அதுக்கு ஆதாரம் இல்லாத ஒரு நிலைமையில இந்த கணவருடைய சொத்துக்கள், வங்கி தொகைகள், மற்றபடி கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் எல்லாத்தையுமே அந்த மனைவி அடிச்சுட்டு போயிடுவாள். இது எதனால் ஏற்பட்டிருக்கு? இவங்க இந்த இவர் மட்டும் முதல்லையே இந்த முதல் மனைவியோட உள்ள திருமணத்தை ரத்து பண்ணணும்னு சொல்லி நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு அந்த டைவர்ஸ் உத்தரவை வாங்கியிருந்தா இந்த ரெண்டாவது மனைவிக்கு இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை வந்திருக்காது. இந்த ரெண்டாவது மனைவி இன்னைக்கு ஒரு நடுத்தருவில் இருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காது. தன்னுடைய கணவருக்கு தான் தான் வாரிசு என்று சொல்ல முடியாத ஒரு நிலைமை ரெண்டாவது மனைவிக்கு வந்துட்டுது. அதே மாதிரி தனக்குத்தான் இந்த கணவருடைய சொத்துக்கள் மற்ற வங்கி தொகைகள்லாம் கிடைக்கணும்னு அவங்களால வாங்க முடியாமல் போயிட்டுது. இதெல்லாம் எதனால் ஏற்படுதுன்னா சட்டப்படியான முறையில் டைவர்ஸ் வாங்காததுனால தான். இந்த சட்டப்படியான டைவர்ஸ் வாங்காததுனால உண்மையாக வாழ்ந்த ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுத்த அந்த இரண்டாவது மனைவிக்கு சட்டப்படியாக கிடைக்க வேண்டிய ஒரு தகுதி, தான் தான் உண்மையான மனைவி என்ற தகுதி கிடைக்காம போச்சு. தான் தான் வாரிசு என்ற அந்த உரிமையும் கிடைக்காமல் போய்விட்டது. அதே மாதிரி அந்த கணவருடைய வங்கி தொகைகள், சொத்துக்கள், மற்ற பெனிஃபிட் எதுவும் கிடைக்காம போயிட்டு. ஆனால் இதே இது ஒரு அரசு ஊழியராக இருந்து அந்த ரெண்டாவது மனைவி 15 வருஷம் நான் இவரோட வாழ்ந்திருக்கிறேங்கிறத நிரூபிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து பென்ஷன் அல்லது மற்ற பெனிஃபிட் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து நீதிமன்றம் என்ன செய்யும்னா, ஒரு 15 வருஷம் சரியோ தப்போ சட்டப்படியான திருமணமோ இல்லையோ அந்த ஒரு 15 வருஷம் இவங்க சேர்ந்து வாழ்ந்த முறையில் அவங்களுக்கு சில பெனிஃபிட் கிடைக்கலாம். அல்லது ஒரு விபத்து மூலமாக அந்த விபத்து நஷ்டஈடு வழக்கில் ஒரு தொகை கிடைக்குன்னா, அதாவது அந்த இறந்து போனவரை நம்பி வாழ்ந்தவர் அப்படிங்கிற முறையில் சர்வைவருங்கிற முறையில் அவருக்கு சில பெனிஃபிட் கிடைக்கலாம். ஆனால் ஒரு சட்டப்படியான வாரிசுங்கிற சர்டிஃபிகேட் கிடைக்காது. அந்த வாரிசுங்கிற முறையில் அவர் பேரில் உள்ள சொத்துக்கள் கிடைக்காது, அவர் பேரில் உள்ள வங்கி தொகைகள் கிடைக்காது. இந்த மாதிரியான ஒரு நிலைமை உங்களை நம்பி உங்களுக்காக தன்னுடைய வாழ்வை பரிசாக கொடுத்த, உங்களோடு பல துன்பங்களையும் இன்பங்களையும் பகிர்ந்து கொண்டு நல்ல மனைவியாக வாழ்ந்த இரண்டாவது மனைவிக்கு ஏற்பட வேண்டுமா என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். இப்பொழுதே நீங்கள் சட்டப்படியான முறையில் முதல் மனைவியுடனான திருமணத்தை ரத்து செய்து உத்தரவு பெற்று அதனை நீங்கள் என்றைக்கும் உங்களுடைய இரண்டாவது மனைவி பாதுகாப்பில் கொடுத்து விட வேண்டும். அப்படி நீங்கள் செய்தால்தான் உங்களுடைய இரண்டாவது மனைவிக்கு உண்மையிலேயே நீங்கள் ஒரு நன்றி கடன் உள்ள மனிதராக வாழ்ந்ததற்கான அர்த்தமாகும். அதனால் இந்த விஷயத்தை நீங்கள் மனதில் கொண்டு இனிமேல் உள்ள விஷயத்தில் யாருக்காவது ஒரு தன்னுடைய மனைவியோடு ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் விவாகரத்து செய்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் நீதிமன்றத்துக்கு செல்லுங்கள், விவாகரத்து மனு போட்டு விவாகரத்து உத்தரவை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் சரியான சட்ட நடைமுறை. அதை நீங்கள் நிராகரித்து விடாதீர்கள். அது உங்களுக்கு பல துன்பங்களை ஏற்படுத்தும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் உள்ள விஷயங்கள் சம்பந்தமாக உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை குறித்து நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சிங்கன்னா உங்களுக்கு உண்டான பதிலை நான் கொடுக்குறேன். ஆனால் நாகரிகமான கமெண்ட்களை வரவேற்கிறேன். மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்து அல்லது வேறு ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் சம்மந்தமாக வீடியோ போடணும்னு நீங்கள் சொன்னீங்க, விரும்புனீங்கன்னா அதையும் எங்களுக்கு தெரிவித்தா அதுக்கு தகுந்த வீடியோவும் நாங்கள் போட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.